செல்போன் வந்து சாதாரண விஷயம் கிடையாதுங்க. இந்நேரம் பாருங்க, வேட்பாளர் அமெரிக்கா வரைக்கும் காமிச்சிருப்பீங்க நீங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியின் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்போடு புன்சிரிப்போடு நீங்கள் வரவேற்கும் போதே நீங்கள் அனைவரும் அண்ணன் செந்தில்நாதன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பதாக முடிவு செய்தது தெரிகிறது. நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல் 10 ஆண்டுகள் சிறந்த ஆட்சியை தந்து புரோகிரஸ் ரிப்போர்ட் கொடுக்குறாங்களே பள்ளிக்கூடத்துல, நாங்கள் என்ன செய்திருக்கிறோம் என்று தைரியமாக மக்களுக்கு எடுத்து காட்டி இந்த தேர்தலை சந்திக்கின்ற ஒரு ஆட்சி மத்திய ஆட்சி, மோடிஜியின் ஆட்சி என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். எத்தனை பேர் அது மாதிரி பண்ண முடியும்? பாதி பேர் வீட்டிலே இருந்துட்டு மக்களே பார்க்க வரதில்லை. 5 ஆண்டுக்கு அப்புறம் வருவாங்க, பணம் கொடுக்கலாம், ஓட்டு வாங்கிக்கலாம் நினைச்சிருக்கவங்க தான் அதிகம். ஆனால் நாங்கள் என்ன செய்திருக்கிறோம், நம் நாட்டை பொருளாதார ரீதியாக எப்படி உயர்த்தி இருக்கிறோம் என்பதையெல்லாம் தெல்ல தெளிவாக மக்களுக்கு எடுத்துரைத்து அனைத்து ரீதியிலும் பொருளாதாரத்தை பெருக்கி 11வது இடத்தில் இருந்த பொருளாதாரத்தை 5ஆம் இடத்திற்கு கொண்டு வந்தது மோடிஜியின் ஆட்சி என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. மோடிஜியின் ஆட்சியிலே தமிழகத்தில் எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அல்லாத போதே மாநிலத்திற்காக பல லட்சம் கோடி திட்டங்களை தீட்டி மக்களுக்காக செயல்படுத்திய ஆட்சி மோடிஜியின் ஆட்சி. கேஸ் கனெக்ஷன் கொடுத்தது யாரு? மோடிஜி. வீட்டுக்கு குழாய் கொடுத்தது யாரு? மோடிஜி. 6000 ரூபாய் விவசாயிகளுக்கு நேரடியாக வங்கி கணக்கில் போட்டது யார்? மோடிஜி. இலவச அரிசி கொடுத்தது யாரு? மோடிஜி. ஆனா அதுல பணம் போட்டுக்கிட்டது யாரு? ஸ்டாலின்ஜி. ஏன்னா 32 ரூபாய் கொடுத்து விவசாயிகளிடம் நேரடியாக கொள்முதல் செய்து, இடைத்தரகர் இல்லாமல் நேரடியாக கொள்முதல் செய்து விவசாயி பாதிக்கக்கூடாது என்று சொல்லி மோடிஜி அவர்களின் ஆட்சி 32 ரூபாய் கொடுத்து வாங்கி மாநிலத்துள்ள மாநில ஆட்சிக்கு 3 ரூபாய் கொடுக்கிறாங்க. அந்த 3 ரூபாயை இலவசமா கொடுத்துட்டு இவங்க போட்டோ ஒட்டி நாங்க தான் கொடுத்தோம்னு சொல்றாங்க. ஆக யார் இலவச அரிசி கொடுத்தது? மோடிஜியின் ஆட்சி. மறந்துவிடாதீங்க. ஆக அனைத்து திட்டங்களும் மறைக்கடிக்கப்பட்டு தாங்கள் தான் செய்வது போல நாடகமாடி கொண்டிருப்பதுதான் இரு திராவிட கட்சிகள். இங்கு 25 ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியா ஒரு மிகப்பெரிய வல்லரசு நாடாக உருவாகின்ற ஒரு தேர்தலை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இது தேசப்பற்றுக்கான ஒரு தேர்தல் நாம் எடுத்துக்கணும். நாம் அனைவரும் ஒன்றாக இருந்தால் பொருளாதார ரீதியை நாம் உயர்வோம் என்று எடுத்துக்காட்டாகத்தான் இந்த தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. இது நாடாளுமன்ற தேர்தல், பாரத பிரதமர் யார் என்பதை சுட்டிக்காட்டுகின்ற ஒரு தேர்தல். ஆனா எதிரணியில இந்திய அணியும் சொல்றாங்களா, அந்த யார் தலைவர், யார் அந்த கூட்டணியின் தலைவர், யார் பாரத பிரதமர் வேட்பாளர் தெரியல. நீங்க பள்ளிக்கூடத்துல கிரிக்கெட் ஆடி பாருங்க, கபடி ஆடி பாருங்க, ஹாக்கி விளையாடுங்க, எந்த ஒரு விளையாட்டு விளையாண்டாலும் இங்க ஒரு அணி இருந்தா அந்த அணிக்கு ஒரு தலைவர் வேணும். இங்க தலைவரே இல்லை.
அது படகு போயிட்டு இருக்கும்போது மாலுமி இல்லாத கப்பல் போல தத்தளிச்சிட்டு இருக்காது, என்ன நடக்குதுன்னு தெரியல. ஆனால் அப்பழுக்கற்ற ஒரு ஆட்சி, 10 ஆண்டு கால அப்பழுக்கற்ற எந்த ஊழலும் இல்லாத எந்த குறையும் சொல்ல முடியாத ஒரு ஆட்சி என்று சொன்னால் மோடிஜியின் ஆட்சி என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆனா இங்க என்ன நடக்குது? மாநிலத்துல எல்லாம் ஊழல். இங்க இருந்த ஒருத்தர் உள்ள உட்கார்ந்திருக்காரா? ஒருத்தர் உள்ள போயிட்டு திருப்பி வெளியே வந்து மந்திரி ஆனாரா? ஆக எப்ப உள்ள போறாங்க எப்ப வெளியே வராங்கன்னு தெரியல. நம்ம தேசிய தலைவர் நட்டாஜி சொல்றது மாதிரி பாதி பேரு ஜெயிலு, மீதி பேரு பெயிலு, இப்படிதான் இருக்காங்க அவங்க. இதை சிரிப்பதற்காக சொல்லவில்லை, சிந்திப்பதற்காக சொல்கிறேன். இப்படிதான் நம்ம நாடு போயிட்டே இருந்தா மீண்டும் மீண்டும் மாறி மாறி இவங்க தான் இருக்காங்க. ராவணாண்டான் ராமனாண்டான் ராவணாண்டான் வந்துட்டோம் நம்ம. ஆக மாற்றி சிந்திக்க வேண்டிய காலம் இது. மாற்றி யோசி என்று சொல்கிறோமே, அதுதான் இந்த காலம். வருங்காலத்தில் இளைஞர்கள் 2025 அதிகமான இளைஞர்கள் உள்ள நாடு இந்தியா என்று கருத்து கணிப்பு சொல்லும் போது அந்த இளைஞர்களை வழிநடத்துவதற்கு நாம் தாமரை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். இப்ப இளைஞர்களா போதை கடுமையாராங்க, டாஸ்மாக் சொல்லவே வேண்டாம். ஆக திசை மாறி சென்று கொண்டிருக்கும் இளைஞர்களை யார் சீர்படுத்துவது? சிறந்த ஆட்சி இருக்க வேண்டும். கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற ஊதியம் என்ற அடிப்படையில் அந்த இளைஞர்களை வழிநடத்தி பொருளாதார அடிப்படையிலும் வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்று சொன்னால் அது சிறந்த ஆட்சியால் முடியும். அந்த ஆட்சி மோடிஜியின் ஆட்சி என்பதை நீங்கள் உணர வேண்டும். இந்தியாவின் பெருமையை உலகரே செய்திருக்கிறார். நீங்க எங்க போய் பாருங்க, 30 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு இந்தியா வந்து வெளிநாட்டுக்கு போனா நானே போயிருக்கேன், கிட்ட கூட வரமாட்டான். ஒரு பொருள் வாங்க போனா இவன் எங்க வாங்க போறான்னு நினைப்பான். இன்னைக்கு ஓடி வந்து 10 பேர் வராங்க. ஏன் வராங்க? இந்தியாவின் பொருளாதார உயர்வு, இந்தியனின் பெருமை உயர்ந்திருக்கிறது மோடிஜியால். இன்னைக்கு ரஷ்யாவுக்கு உக்ரைனுக்கு நடக்க போரை நிறுத்துகின்ற வலிமை புரிந்த ஒரு தலைவர் உலகத்தில் இருக்கிறார் என்று சொன்னால் அது மோடிஜி ஒருவரால் மட்டும்தான் முடியும். அதே கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று சொன்னால் அது மோடிஜியால் மட்டும்தான் முடியும். இவங்க சொல்றாங்க, இந்த 10 ஆண்டுகளை கச்சத்தீவு நாடகம் ஆடுறாங்க. 1974ஆம் ஆண்டு இந்திரா காந்தி அம்மையார் பண்டாரநாயகி அம்மையாரோட சேர்ந்து இங்கு கருணாநிதி அவர்கள் இருக்கும் போது தாரை வார்த்து கொடுத்தார்கள். எதை? கச்சத்தீவை. இவர் ஒரு ஆட்சேபனை தெரிவிக்கல கருணாநிதி அவர்கள். அப்படி இருக்கும்போது ஒரு பிடி மண், நம் நாட்டு ஒரு பிடி மண்ணை வேறு நாட்டிற்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் பாராளுமன்றத்தில் இரு சபைகளில் ஒப்புதல் பெற வேண்டும். It should be ratified in both the houses of parliament சொல்றான். பார்லிமெண்ட்ல ஒப்புதல் வாங்குனீங்களா? நீங்க சர்க்காரியா கமிஷன் இருந்துச்சு, உங்களுக்கு கூட்டணி வைக்கிறது எம்ஜிஆர் வந்துருவாருன்னு, இதனால நீங்க வந்து கட்சியோ தாரவாத்து கொடுத்துட்டீங்க. ஸ்டாலின் சொல்றாங்க, இந்த 10 ஆண்டுகள் நீங்க என்ன பண்ணி கேட்கிறார். இந்த 10 ஆண்டுகளில் எத்தனை முறை பாரத பிரதமர் தமிழகத்துக்கு வந்தார்? குலசேகர படத்துல இரண்டாவது ஏவுகணையை உருவாக்கும் போது பக்கத்துல உட்கார்ந்தீங்க. இதான் கச்சத்தீவு, இதை மீட்டு கொடுங்க கேட்டீங்களா? ஏன் கேட்கல? குற்றவாளி எப்படி கேட்க முடியும்? குற்றம் புரிந்தவரே நீங்க, அதனால வாயை பார்த்துட்டு இப்ப கேட்கிறாங்க.
எப்படி வந்து நீங்க மீட்க முடியும்? ஆக இந்த கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று சொன்னால், நம் மீனவ சகோதரர்கள் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், நம் மோடியின் ஆட்சி வந்தே ஆக வேண்டும். தேசப்பற்று இருக்கணுங்க. இப்போ நம் நாடு சிறப்பாக இருக்கணும் எல்லாரும் நினைக்க வேண்டிய சூழல். வெள்ளையன் 400 ஆண்டு காலமாக ஆண்ட வெள்ளையனை வந்து அடிச்சு துரத்தணும். இன்னைக்கு இருக்கு திராவிட இயக்கங்களை அடிச்சு துரத்தி 2026 bjp ஆட்சி மலர வேண்டும். அது நம்மை சேர்ந்தனால சொல்ல, உண்மை அதுதான், அதுதான் நடக்க வேண்டும். ஊழல் மிகுந்த ஆட்சி. 30,000 கோடி 40,000 கோடி பாக்குறாங்க. ஒரு சாதாரண தொண்டன் திராவிட முன்னேற்ற கழக மந்திரியாக முடியுமா? யோசனை பண்ணி பாருங்க. அப்பா, மகன், பேரன், பேத்தி, புள்ளு பேரன் எல்லாம் தான் ஆக முடியும். கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்கல்ல, நிச்சயமாக முடியாது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை பாருங்கள். ஒரு ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்து ஒரு காரியகர்த்தாவாக, ஒரு தொண்டனாக இருந்து பணிபுரிந்து 3 முறை குஜராத்தின் முதலமைச்சர், 2 முறை பாரத பிரதமர், மூன்றாவது முறை அவர் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது நான் ஒரு பத்திரிகையாளர் இருக்கும்போது பேட்டி பார்த்தேன், போய் பேட்டி கண்டவரை. அந்த பெருமை எனக்கு கொண்டு மோடிஜி அவர்கள் மூன்றாவது முறை முதலமைச்சர் இருக்கும்போது ஒரு பத்திரிகையின் வாயிலாக நான் சென்று பேட்டி எடுத்தேன். அதே மோடிஜி தான் அன்னைக்கு அவர் பேசுறது மக்கள், மக்கள், மக்களின் முன்னேற்றம், நாட்டின் முன்னேற்றம் என்று பேசியவர் தான் மோடிஜி அவர்கள். ஆக அந்த தேசிய உணர்வு 30 வருஷத்துக்கு முன்னாடியே தேசிய கொடியை வந்து பச்சை குத்தவன் நான். அந்த தேசிய நீரோட்டத்தில் நாம் கலக்க வேண்டும். பிரிவினை விதைப்பார்கள், விஷத்தை விதைப்பார்கள், விதைச்சிட்டாங்க. சிறுபான்மையர் சிறுபான்மையர் சொல்லி ஓட்டு வங்கிக்காக உருவாக்கி விட்டு சிறுபான்மையர் நம்ம மதிக்காத போற அளவுக்கு இவங்க உருவாக்கிட்டாங்க. மோடிஜி ஒண்ணும் பண்ணல. காஷ்மீர் 370 சட்டத்தை தூக்கின பிறகு காஷ்மீர இளம் பெண்கள் பேசுகிறார்கள், இஸ்லாமிய சகோதரிகள் பேசுகிறார்கள், இஸ்லாமிய சகோதரர்கள் பேசுகிறார்கள். கல்லறிந்த கைகளால் பூக்கள் வீசுகிறோம். என்ன சொல்றாங்க? கல்லறிந்த கைகளால் பூக்கள் வீசுகிறோம் மோடிஜிக்கு. அப்ப மாறிட்டாங்க. மோடிஜி மீது நம்பிக்கை வந்து விட்டது. அந்த பொருளாதாரம் உயர்ந்து விட்டது காஷ்மீர்ல. அப்படி இருக்கும்போது நான் விருதுநகரை பத்தி சொல்றேன். அங்கே என் மனைவி ராதிகா sarathkumar வேட்பாளர். அங்க இருக்க இஸ்லாமிய சகோதரிகள் நாங்க தாமரைக்கு தான் ஓட்டு போடுவோம்னு சொல்றாங்க. ஆக பிரிவினை விதைப்பது யார்? இந்த இரு திராவிட இயக்கங்கள். அவங்களும் மாறிடுவாங்க. ஆகவே உண்மையான சமத்துவம், உண்மையான நியாயம், தர்மம் கட்டுப்பட்டு, நியாயத்தை கட்டுப்பட்டு மக்கள் சிறப்பாக வேண்டும், நம் தேசம் உயரடைய வேண்டும் என்று சிந்திக்கின்ற மோடியின் ஆட்சி வர வேண்டும். அதற்கு இங்கு உங்கள் வேட்பாளர் அன்பு சகோதரன் செந்தில்நாதன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். படித்தவர், பண்புள்ளவர், உங்கள் மண்ணுக்கு சொந்தக்காரர், உங்களோட தோளோடு தோள் என்று உங்களுக்காக சேவை புரிய வந்திருக்கிறார். உங்களுக்கும் மத்திய ஆட்சிக்கும் ஒரு பாலமாக இருக்க வேண்டும் இல்லையா? எந்த பிரச்சனை இருந்தாலும் இருக்கின்ற பிரச்சனையை எடுத்து சொல்ற இடத்துல இருக்காரு, எடுத்து சொல்ற வலிமை பொறித்தவராக இருக்கிறார், அறிவு ஆற்றல் திறமை படைத்தவர். உங்களோடு நின்று உங்களுக்காக உழைக்க வந்திருக்கின்ற செந்தில்நாதன் அவர்களை தாமரை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். அந்த பக்கத்தை பார்த்தீங்கன்னா அந்த கூட்டணியில யாரும் வந்து ஒரு குறை சொல்ல முடியாது. கீழ்த்தரமான அரசியல், அநாகரிகமான அரசியல் தான்.
ரெண்டே ரெண்டு சொல்லிட்டு விடைபெற ஆசைப்படுகின்றேன். 1000 ரூபாய் கொடுத்தா உரிமை தொகை இல்லையா? பெண்கள்லாம் இருக்கீங்க. என்ன சொன்னார் ஒரு மந்திரி மகன் பிரச்சாரத்துல பார்த்திருப்பீங்கல்ல, என்னம்மா பல பலன்னு இருக்க, நாங்க கொடுத்த 1000 ரூபாயில பவுடர் வாங்கி பூசியான்றார். இவர் கொடுத்த 1000 ரூபாயில இவங்க அழகாயிட்டாங்களா? எவ்வளவு கேவலமான ஒரு பேச்சு. சிந்தித்து பார்க்க வேண்டும் தாய்மார்கள் எல்லாம். முன்னூத்தர் சொல்றாரு, இந்த மாதிரி ஓசி பஸ்ல போயிட்டு எனக்கே கேள்வி கேட்கிறேன், இலவச பஸ் கொடுத்து அது வந்து பொன்முடி சொன்னார். அப்ப இலவசம் என்று சொல்லிவிட்டு கேவலத்துக்கு உரிய நபர்களாக உங்களை உருவாக்கி விடுகிறார்கள். இப்படிதான் எல்லாம் பண்றாங்க. நீங்க வந்து பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போட்டீங்கன்னா நம் வருங்கால சந்ததியரை நாம் ஏமாற்றுகிறோம் என்ற உள்ளுணர்வு வேண்டும். நம்ம கரடு முரடான பாதையில நாமெல்லாம் வந்துட்டோம். கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்து ஓரளவுக்கு வந்துட்டோம். இதுக்கப்புறம் பேரும் பேத்தி, எனக்கு வயசாயிடுச்சு, 25 வயசாயிடுச்சு எனக்கு இப்போ. சாரி சாரி, ஆனா கணக்கு தப்பா சொல்லிட்டேன் நான். ஆனா எதுக்கு சொல்றேன்னா, ஆரோக்கியம் இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம். சுவர் இருந்தாதான் சித்திரம். அந்த ஆரோக்கியம் இருக்க வேண்டும் என்றால் பொருளாதாரம், வாழ்வாதாரம், வேலை, தொழில் எல்லாம் எல்லாம் சந்தோஷம் தன்னாலே வரும். சந்தோஷம் பூரிப்பு வரும்போது ஆரோக்கியம் வரும். ஆரோக்கியம் வரும். எப்போதும் இளைஞர் தான், எப்போதும் மார்க்கெட்டே தான் இருப்பீங்க. ஆக என்ன சொல்ல வரேன்னா, வருங்கால இளைஞர்கள், இந்த நாடு வருங்கால இளைஞர், மனித வளமுள்ள நாடு, இளைஞர்கள் அதிகமான உள்ள நாடு இந்தியா. அப்படி இருக்கும்போது இளைஞர்களை வழி நடத்தணும், சீர்படுத்தணும் சொன்னால் சிறந்த ஆட்சி மத்தியிலே மோடிஜி அவர்கள் மூன்றாவது முறை பாரத பிரதமராக வர வேண்டும். இங்கு நமது சகோதரர், அன்பு சகோதரர் செந்தில்நாதன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு சிரம் தாழ்த்தி வேண்டி விடைபெறுகிறேன். மறந்துடாதீங்க. இல்ல நாட்டாம தீர்ப்பை சொல்லுவேனாரு, நாட்டாம தீர்ப்பு அடிச்சே சொல்லிட்டேன். மூன்றாவது முறை பாரத பிரதமர் இங்கே செந்தில்நாதன் அவர்கள் பாராளுமன்றத்துக்கு செல்ல வேண்டும், அவர் அமைச்சராக சொல்லிடுறேன். அந்த அளவுக்கு உங்களுக்காக உழைக்க வந்திருப்பவரை ஆதரியுங்கள். சிறந்த ஒரு ஆட்சி மத்தியிலே வேண்டும். 2026 பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று சொல்லி sarathkumar வந்தாரு, பார்த்தோம், சினிமால பார்த்த மாதிரி அப்படியே இருந்தாரு. இதெல்லாம் முக்கியம் கிடையாது. தேர்தல் நாள் தாமரை சின்னத்தில் வாக்களித்து இரண்டாவது வரிசையில் இருக்கு அண்ணன் படம் இருக்கு, அதுல போய் அந்த பொத்தானை அமுக்கினீங்கன்னா பாருங்க, லைட் எரியுதா? அவங்க போய் அமுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க போய் அமுக்கிறீங்க. ஆக மறந்துடாம 19ஆம் தேதி சிறப்பாக சென்று தாமரையில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு கேட்டுக்கொண்டு இன்முகத்துடன் அன்போடு அரவணைப்போடு எங்களை ஆதரித்து இங்கு வருகை தந்து வரவேற்ற உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.